ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், sundakkai கார kuzhambu எப்படி வைக்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஆயில் ஊற்றிக்கோங்க, நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. sundakkai கார குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா காயட்டும். கார குழம்புக்கு எப்பயுமே நல்லெண்ணெய் சேர்த்தா டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். அடுத்தது கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரியணும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து,
வெந்தயம் கருகிடக்கூடாது பார்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கணுங்க. வதங்கிறதுல இந்த குழம்பு டேஸ்ட்டே இருக்குது. நல்லா வதங்கணும். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து நம்ம நசுக்கி வச்சுக்கிற சுண்டைக்காய் சேர்த்துக்கலாம்.
சுண்டைக்காய் சேர்த்து நல்லா வதக்கணும். கொஞ்சமாக சுண்டைக்காய் கூட கொஞ்சமாக
உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா
சுண்டைக்காய் சேர்த்து நல்லா வதக்குங்க. உப்பு சேர்த்துக்கோங்க.
சுண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வாங்க மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து வதக்குங்க. வதங்கினதும் kuzhambu masala சேர்த்துக்கோங்க. நான் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். எங்களுக்கு திட்டமாக 4 பேருக்கு திட்டமாக 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காரம் இதில் வந்து நான் கம்மியாக தாங்க எப்பயுமே அரைப்பேன், பசங்க இருக்காங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகட்டும்.
புளி கரைசல் ஊற்றிக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா ஊற வச்சுட்டு கரைச்சி சேர்த்துக்கோங்க.
எல்லாம் நல்லா கலந்து விட்டுருக்கு. உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அவ்வளோ திட்டமாக ஊற்றிக்கோங்க. இந்த குழம்பு எப்பயுமே கட்டியாக இருந்தால் சூப்பராக இருக்கும். அதனால் கட்டியாக வச்சுக்கோங்க. குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம் காய் வதக்கும் போது, பார்த்து திட்டமாக சேர்த்துக்கோங்க. தண்ணி எவ்வளோ வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் கலந்து விட்டு கலந்து மூடி வச்சிருங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து குழம்பு சுண்டி வந்திருக்கும். பாருங்கள், குழம்பு எவ்வளோ சூப்பராக சுண்டி கொதிக்குதுன்னு. நல்லாயிருக்கும் குழம்பு சாப்பிட்றது டேஸ்ட்டாக இருக்கும். சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட வேண்டியதுதான். பாய்.